இஸ்ரேலுக்கும் காசாக்கும் போர் தொடர்ந்து நடைபெற்றுட்டு வருது. இந்த நிலையில இஸ்ரேல் வந்து உள்நுழைவு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறதா வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. ஏன்னா காசா வந்து உள்ள நுழைகிறாங்க அப்படிங்கிறதுக்காக இஸ்ரேலினுடைய பிரதமரான பெஞ்சமின் நெதன்யாகு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து நாங்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட போகிறோம். ஸோ உணவுப் பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லாருக்குமே வந்து ஈக்குவலான கரெக்டான உணவு மட்டும்தான் போய் சேரப்போகுது. அதுவும் வந்து அளவு அப்படிங்கிறது வந்து பார்த்து தான் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து எங்களுக்கு நிறைய சேதம் ஏற்பட்டிருக்கு. ஸோ எங்களுடைய மீட்டிங் வச்சு நாங்கள் பேசினதில் என்ன சொல்லப்படுறோம்னா, எல்லாருக்குமே கரெக்டான அளவு இவ்வளோ தான் நாங்கள் வந்து உணவு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது வந்து பின் நாட்களில் தான் தெரியும். உணவு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சிலர் அதிகமாக சாப்பிட்றது உண்டு, ஒரு சிலர் கம்மியாக சாப்பிட்றது உண்டு அப்படின்னு சொல்லி நம்மளே பார்த்து பழகியிருப்போம். ஸோ எல்லாருக்குமே ஈக்குவலான ஃபுட்ஸ் தான் இருக்க போகுது அப்படின்னா அது எந்த அளவுக்கு பின் விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது கொஷின் மார்க்காக இருக்குது. ஸோ அதனால வந்து நாங்கள் இந்த மாதிரியான கட்டுப்பாடுகளை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.